ஸ்கேன் எடுக்க போகணுமா, ஆனால் நகையை போட்டு வருவாங்களாம். காருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நகை இருக்குமா, ஆனால் சாவியை கொடுத்துருவாங்களாம். அதுக்கப்புறம் சாவியை வந்து பார்த்தீங்கன்னா தட்டில் வச்சு வச்சுட்டு மறந்து வந்துடுவாங்களாம். என்ன சார் பொம்பளையா?
இவங்களோட ஹேண்ட்பேக் பின் சீட்டில் இருக்குது. எப்படின்னா ஒரு கட்டப்பையில் கீழே பேக் வச்சுருக்காங்க, மேலே இவங்களோட துணிமணி. அந்த அன்னைக்கு ஆக்சுவலாக ஹாஸ்பிட்டல் போகிறதா தான் கிளம்பி போகிறோம். இவங்களுக்கு தலையில் அந்த ஸ்கேன் எடுக்கணும், அடிக்கடி தலை சுற்றுதுன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸ்கேன் எடுக்கணும்னு டாக்டர் சொன்னார், Skull scan
வர்றது கூட அதான் மெதுவாக வரும்.
இது நகை களவு போன வழக்கான சந்தேகமாக இருக்குது, வலு வலுவான சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இவங்க முதல்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அதுக்கப்புறம் சாவி குறித்து சொல்கிறாங்க இல்லையா, அங்கே தான் இருக்குது சிக்கல். என்னன்னாக்கா முதல்ல அவங்க அது சொல்லவே இல்லை.
கொடுத்தா அவர் என்ன பண்ணுறாரு, வெறும் அந்த எலுமிச்சம்பழம் இது தேங்காய் பழமெல்லாம் கொடுத்தாரு, சாவியை கொடுக்கல. சாவியை கூடையை விட்டு தனியாக எடுப்பாங்கன்றது எனக்கு தெரியல. ஆனால் இந்த பதினோரு மணி இந்த டைமில் கிளம்புறோம் பாருங்க, அப்போ தான் பார்க்குறேன் சாவியை காணோம்.
அப்படி ஒரு நகையே இல்லை. அந்த பையன் வந்து ஐநூறுரூவா கேட்ட விஷயத்தில் இவங்களுக்கு ஏதோ அவங்க அந்த ஈகோ கிராஷ் ஆகி எங்கிட்டே நீ ஒரு ஐநூறுரூவா கேட்குறியான்ற அந்த ஒரு எண்ணம் வந்து ஈகோ வந்து அதுக்கு பிறகு இவங்க வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்காக இருக்கலாம். இது பொய்யான ஒரு வழக்கு. ஒரு வேலை இது வந்து காவல்துறைக்கு தெரிஞ்சு நடக்கிறதுக்கு இல்லை. இல்லைன்னா உண்மையிலேயே அவன் நகை ஒரு வேளை இவங்க வச்சிருந்து அந்த நகை திருடுன்னு கேட்டால் இவ்வளோ அடி வாங்கிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சித்திரவதை அனுபவிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாகவே உங்களுக்கு தெரியும்னு கேட்டால் வந்து இந்த மாதிரி உண்மையாக திருடினாங்கன்னா அந்த அடி உதவி தாங்காமல் ஒரு கட்டத்தில் வந்து சொல்லிடுவான். குறைஞ்சபட்சம் ஒரு அப்பாவி இறந்துட்டான்ற அந்த பரிதாப உணர்வு இருக்குல்ல, குற்ற உணர்வு தேவையில்லை, பரிதாப உணர்வு இல்லவே இல்லையே. அப்பாங்க நகை திருட்டு போனதுன்றதே ஒரு கதை. கிட்டத்தட்ட ஒரு கேட்டால் இந்த இடத்துல நம்ம அப்பாவின்ற வார்த்தையை பயன்படுத்த முடியா முடியாது. ஆனால் மேலேருந்து ஒரு ப்ரெஷர் வருது. இவங்க போய் என்ன செய்யணும்னு கேட்டால் வழக்கமான பாணியில், இது போலீஸுக்குன்னு ஒரு வழக்கமான விசாரிக்கிற பாணி இருக்குல்ல, அங்கே வந்து இவங்க போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி சாத்தான் குளத்தில் என்ன நடந்தது, இதுக்கு முன்னாடி எத்தனை வழக்குகள் நடந்தது, எஃப்ஐஆர் போடாமல் இருக்கிறதுக்கு காரணமே அங்கே யாரோ ஒரு கிளவரான போலீஸ் ஆஃபீஸர் இருந்திருக்கிறாரு. அதை இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டை இவங்க கிட்ட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துட்டு தான் எஃப்ஐஆர் போடாமல் விட்டுருக்குறாங்க. முதல்ல நம்ம அதை பேசணும். அதுக்கு பிறகு
ரியல் ஒன் நண்பர்கள் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொள்ள இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் cheguevara ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
இப்போ அஜித்குமார் கொலை சம்பவம் thirupuvanam த்தில் நடந்த நிகழ்வு, இப்போ அதன் பின்னணியில இருந்த நிகிதா அப்படிங்கிற பெண்மணி வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவை நீங்களும் பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோ நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு என்ன சொன்ன, நல்லா ஸ்கிரிப்டெல்லாம் நல்லா எழுதி யாரோ வந்து பயிற்றுவிக்கப்பட்டு யாராலையும் பயிக்க பயிற்றுவிக்கப்பட்டு ஸ்கிரிப்ட் ரெடி பண்ணி பேசுகிற மாதிரி இருக்குது.
இல்ல இப்ப ஸ்கிரிப்ட்
latest ஆக முதல்ல பேசுனதுக்கும் இப்போ இப்போ கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி இருக்குன்ற நான். கிளாரிட்டின்னா என்ன, ரொம்ப தெளிவாக வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜோடிக்கப்பட்டு கொடுக்கப்பட்ட தகவல் அப்படி தான் இருக்குது. உண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது நகை களவு போன வழக்கான சந்தேகம் இருக்குது, வலு வலுவான சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இவங்க முதல்ல சொன்ன ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அதுக்கப்புறம் சாவி குறித்து சொல்கிறாங்க இல்லையா, அங்கே தான் இருக்குது சிக்கல். என்னன்னாக்கா முதல்ல அவங்க அது சொல்லவே இல்லை, நான் சாவியை மறந்து வச்சுட்டேன் அப்படின்னா கம்ப்ளைண்ட்டில் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்லாவது இருக்கான்னு தெரியல. சாவி வந்து பார்த்திங்கன்னா நான் மறந்து வந்துட்டேன், மறந்து த வந்து அங்கே தட்டில் வச்சுட்டேன், அதுக்கப்புறம் எனக்கு சாவி கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது எதுக்காக வந்து ஒரு வேளை டைமிங் வந்து சரியாக மேட்ச் ஆகலைன்றதுக்காக சொல்கிறாங்களோன்ற சந்தேகம் இருக்குது.
இல்ல, அதுதான் அந்த சாவியை பொறுத்த வரைக்கும் அங்க மூன்று பேருடைய கை மாறி இருக்கிறது அப்படின்னு சொல்லி நிகிதாவே தெரிவிக்கிறாங்க. ஒண்ணு வந்து அஜித்குமார் காரை எடுத்து விடுவதற்காக கார் சாவியை நாங்க அவங்க கிட்ட கொடுத்திருந்தோம். அதன் பிறகு கோயில்ல உள்ள பூஜை செய்யப்படும் போது அந்த தட்டுல வச்சு பூசாரிட்ட கொடுத்தாச்சு. பூசாரி அந்த சாவியை எடுத்து சாமி முன்னாடி வச்சுட்டாங்க.
ஆனால் முதல்ல கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நேர்காணல் கொடுத்தாங்க அவங்க, கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்து அப்போ வந்து இந்த கதையை, இந்த சாவி கதையை சொல்லவே இல்லை. சாவியை கொடுத்து நான் பார்க் பண்ண சொல்லிட்டேன் அப்படி தான் சொன்னாங்க. அதுக்கு பிறகு இவங்க முழுமையாக இப்போ வந்து சொல்கிறாங்க இல்லையா, மாஸ்க் போட்டுக்கிட்டு இப்போ சொல்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கும் இப்போ மாஸ்க் போடாமல் உட்காந்து சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு டிஃப்ரென்ஸ் நிறைய இருக்குது. இந்த சாவி விஷயமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் சொல்கிறாங்க. சாவி வந்து நாங்கள் தட்டில் மறந்து வச்சு, யாராவது நீங்கள் சொல்லுங்கள் சார், சாவி வந்து கார் சாவி வந்து மறந்து வைப்பாங்க. எங்கே மறந்து வைப்பான்னு கேட்டால் பர்ஸ் வச்சுட்டேன், பர்ஸை இங்கே பக்கத்தில் இங்கே வச்சேன் அப்படி சொல்லலாம். ஆனால் தட்டில் வந்து சாவியை வச்சுட்டேன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாவியை வந்து கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்கிறதும் சரி. அதுக்கு பிறகு இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு விஐபிக்கு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதை கொடுத்த மாதிரி சொல்கிறாங்கல்ல கோயிலில்.
இல்ல, அதே கேள்விதான். ஏன்னா தட்டுல வைக்கப்பட்ட சாவியை பொறுத்த வரைக்கும் அது அங்கிருந்த இன்னொரு பெர்மனன்ட் ஸ்டாஃப் தான் போய் அந்த சாவியை வாங்கிட்டு வந்து என்கிட்ட கொடுத்தாங்க. அப்ப பாத்தீங்கன்னா சாவி மூன்று பேருடைய கைகளுக்கு மாறி இருக்கிறது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அங்கே அங்கே முதல்ல அந்த கோயிலில் சராசரியாக எல்லாரும் எல்லா பக்தர்கள் மாதிரி தானே இவங்களை நடத்தணும். அப்படி தானே வழக்கமாக நீங்கள் ரெகுலராக போகக்கூடிய வந்து உங்களுக்கு வழக்கம் கூட இருக்கட்டுமே, நீங்கள் ரெகுலராக போகக்கூடிய வழக்கம் இருந்தனா கூட அங்கே உங்களை மாதிரி இன்னும் பலரும் கூட வருவாங்க தானே. அங்கே வந்து சராசரியாக எல்லாரும் நடத்துவாங்க. உங்களுக்கு இவங்க சொல்லக்கூடிய அந்த ஸ்டேட்மெண்ட்டை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கோயில் முழுக்க எங்கள் கூடவே வந்து சுற்றி சுற்றி வந்தாங்கன்னு சொல்ல சொல்லக்கூடிய அந்த இது பார்த்தீங்கன்னா ஒரு விஐபி விஐபியை இவங்களை ட்ரீட் பண்ணியிருக்கிறாங்க. அதே சமயத்தில் இவங்க போய் கார் வந்து நான் பார்க் பண்ணும்போது என்கிட்ட ஐநூறுரூவா வந்து இவன் பார்கெயின் பண்ணான், யாரும் அந்த அஜித்குமார் வந்து பார்கெயின் பண்ணா சொல்கிறாங்க.
அஜித்குமார்
இதுவே ஒரு கான்ட்ரடிக்ஷனாக இல்லை? நீங்கள் ஒரு வந்து வழக்கமாக போய் நீங்கள் ரொம்ப உங்களுக்கு அறிமுகமாகி ரொம்ப பரிச்சயமானவங்க, நீங்கள் ஒரு பிரபலமாக அந்த கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து இவ்வளோ ஒரு விஐபி மரியாதை கொடுக்கும்போது பார்க்கிங் பண்ணுற விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே இருக்கிற வந்து ஒரு செக்யூரிட்டி ஒரு வாட்ச்மேன் வந்து ஐநூறுரூவா கேட்டு பார்கெயின் பண்ணான்னு சொல்கிறது எப்படி சரியானதாக இருக்கும்? அங்கே ஒரு நிறைய கான்ட்ரடிக்ஷன் இருக்குது. அந்த லேடி பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா என்னைக்கு வலுவான சந்தேகம் என்னென்னா, அப்படி ஒரு நகையே இல்லை, அந்த பையன் வந்து ஐநூறுரூவா கேட்ட விஷயத்தில் இவங்களுக்கு ஏதோ அவங்க அந்த ஈகோ கிளாஷ் ஆகி எங்கிட்டே நீ ஒரு ஐநூறுரூவா கேட்குறியான்ற அந்த ஒரு எண்ணம் வந்து ஈகோ வந்து அதுக்கு பிறகு இவங்க வந்து ஒரு ஜோடிக்கப்பட்ட ஒரு வழக்காக இருக்கலாம். இது பொய்யான ஒரு வழக்கு. ஒரு வேலை இது வந்து காவல்துறைக்கு தெரிஞ்சு நடக்கிறதுக்கு இல்லை. காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கேட்டால் என் நகை பத்து சவரன் நகை போயிடுச்சுன்னு சொன்னால் முதல் கட்டமாக இவங்க கிட்ட தான் விசாரணை பண்ணோம். ஆனால் அந்த மாதிரி விசாரணை நடக்கவே இல்லை.
புகார் கொடுக்கப்பட்டு அந்த புகாரில் வந்து எஃப்ஐஆர் போடலை. ஏன்னா இவங்க வந்து சொன்னது சரியா உண்மையானு தெரியும், எஃப்ஐஆர் போடாமல் இருந்திருக்கு, வெறும் சிஎஸ்ஆர் தான் கொடுத்ததா சொல்லப்படுது. ஆனால் எஃப்ஐஆர் போடாத போது அதுக்கப்புறம் இவங்க எடுத்த ஒரு அசிஸ்ட் இருக்குல்ல, இவங்க எடுத்த ஒரு ஸ்டெப்பு, அந்த ஸ்டெப்பு வந்து கேட்டால் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட வந்து பேசி, அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் இங்கே இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட பேசி, அதுக்கப்புறம் டிஸ்ட்ரிக்ட் போலீஸுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்திருக்கு. எல்லாமே வாய்மொழி உத்தரவு. அப்போது வந்து அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் இறங்கி வந்து பார்த்தீங்கன்னா அவனை வந்து அடிச்சு தரும். அப்போ இவங்க நோக்கம் என்ன கேட்டால் நகையை போன மாதிரி தெரியல, பெரிய சந்தேகமாக இருக்குது
இப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயத்தையும் அந்த வீடியோல தெரிவிக்கிறாங்க. என்ன அப்படின்னா, நான் கார்ல வந்து ஸ்கேன் பண்ணுவதற்காக தான் அம்மாவை அழைச்சிட்டு போய்கிட்டு இருந்தேன். அதனால வந்து வீட்டுல சாதாரணமாக போடக்கூடிய ட்ரெஸ் தான் நாங்க எல்லாமே போட்டிருந்தோம். அப்படி போகும்போது தான் கார்ல வைத்து அம்மா அணிந்திருந்த நகைகளை எடுத்து நீங்க கார்ல போகும்போதே எடுத்து வச்சிருங்க, ஸ்கேன் சென்டர்ல போயிட்டு பப்ளிக் பார்க்கும்போது நகைகளை எடுத்து பையில வைக்க வேண்டாம், இங்க வையுங்க அப்படின்னு கருத்துக்களை முன் வைக்கிறாங்க. அப்போ வீட்டுல இருக்கக்கூடிய சாதாரண ட்ரெஸ்ல போகும்போது அவங்க அம்மா வந்து பாத்தீங்கன்னா குறைந்தது ஒரு எழுபது எழுபத்தி ஐந்து வயது பெண்மணியாக இருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு பத்து சவரன் நகைகளை அணிஞ்சிட்டு வீட்டுல இருப்பாங்களா, அந்த நகையோட போவாங்களா, எப்படி?
சார். பத்து சவரன் நகையை வந்து முதல்ல இவங்க வந்து ஸ்கேனுக்கு போனாங்களான்றதே முதல்ல அது அந்த அது முதல்ல விசாரிக்கணும். முதல்ல இவங்க வந்து உண்மையிலேயே ஹாஸ்பிட்டலுக்கு இவங்க போனாங்களா, அங்கே ஸ்கே ஸ்கேன் சென்டருக்கு போனாங்களா, அங்கே வந்து நகையெல்லாம் கழட்ட சொன்னால் இதே முதல்ல விசாரணை பண்ணணும். ஏன்னா இது பொய்ன்னு சொன்னால் அதுவும் பொய் தான். முதல்ல அது பண்ணணும். முதல்ல இவங்க ஹாஸ்பிட்டல் போய் இவங்க ஸ்கேன் சென்டரில் வந்து இவங்க ஸ்கேன் எடுக்க சொன்னாங்களா, அந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் என்ன நடந்தது அது விசாரணை பண்ணால் தான் தெரியும். ஒன்று. ரெண்டாவது, நீங்கள் அப்படியே நீங்கள் உள்ளே வந்துட்டால் கூட பார்த்தீங்கன்னா அது என்ன சார் பெரிய என்ன ஒரு வந்து ஒரு அரை மணி ஒரு ஒரு மணி நேரம் ஆக போகுது அந்த செயினை தூக்கி மறுபடியும் கழுத்தில் போட்டுக்கிறதுக்கும் மறுபடியும் க வந்து கழட்டுறதுக்கும். நீங்கள் சொல்லலாம் கம்மல் வேணால் சொல்லலாம், கம்மல் போடுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம், இந்த செயினை போடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வயசான பாட்டி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு ஒரு பத்து சவரன் நகை வந்து அவங்க வந்து போட்டிருப்பாங்களான்னு அதுவே ஒரு டவுட்டாக இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுன்னு முடிவாயிடுச்சு. வரும்போது குறைஞ்சபட்சம் அந்த ரிங்கெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா கழட்டி கழட்டி வச்சுட்டு தானே வருவாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய பணக்காரியாக இருந்தால் கூட ஹாஸ்பிட்டல்னு போகும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கான காஸ்டியூம் போவாங்க. இப்போ ஏழை வீட்டுக்கு போகிறாங்க, சாவு வீட்டுக்கு போகிறாங்கன்னா அப்போ எல்லா நகையும் மாட்டிக்கிட்டு போக மாட்டாங்க. ஒரு சுப நிகழ்ச்சிக்கு போகிறாங்கன்னா அது வேறு. ஆனால் ஹாஸ்பிட்டல் வந்து கேட்டால் ஒரு சுப நிகழ்வு கிடையாது. அப்படி இருக்கும்போது விரலில் இருக்கிற நகை வந்து மோதிரெல்லாம் போட்டுக்கிட்டாங்கன்னு கேட்டால் அந்த பத்து சவரனுக்கான கணக்கு கணக்கு சொல்கிறாங்க. செயின் மட்டுமே இல்லை, இல்லை ஒரு பத்து சவரன் செயின் போட்டாங்கன்னா ஒரு வயசான பாட்டிக்கு பத்து செயின் பத்து சவரன் இதுக்கு செயின் போட்டு அந்த கேள்வி வந்துடும். அதனால கேட்டால் நகையோட அந்த வேல்யூ ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க, அதோட மதிப்பு. அதாவது கேட்டால் அதோடைய மொத்த சவரன் நகை வந்து இப்படியெல்லாம் இருக்குது, துண்டு துண்டாக சொல்கிறாங்க. இங்கே இங்கே ரிங் இருந்தது, அங்கே தோடு இருந்து வேணா சொல்லலாம். வயசானவங்க தோடு போட்டிருந்தாங்க, அந்த தோடை கழட்டி வச்சோன்னு வேணா சொல்லலாம். ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேல்யூவாக ஒரு புகார் கொடுக்கணுன்றதுக்காக ஒரு பத்து சவரன் நகை போயிடுச்சுன்னு சொன்னால் இது இருக்கும். சரி, அப்படியே நகை இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் வந்து வந்து கான்ஸ் அதுதான் நீதிமன்றம் கேட்டிருக்கு. நீங்கள் வந்து உள்ள நகை இருக்கும், அதை வந்து சாவி வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவது ஒரு மனிதர்கிட்ட யாரோ ஒருத்தர்கிட்ட நீங்கள் கொடுப்பீங்க. அந்த நபருக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாய்க்கு வந்து தள்ளுமுள்ளு நடக்குது, வந்து பார்த்தீங்கன்னா பேரம் பேசுகிறீங்க. அந்த பேரம் பேசிட்டு அவங்ககிட்ட வாக்குவாதம் ஏற்பட்ட பிறகு நீங்கள் அவங்ககிட்ட சாவியை கொடுக்குறீங்கன்னா உள்ள நகை இருக்கும்போது நீங்கள் சாவியை கொடுப்பீங்களா? அதை வந்து பார்த்தீங்கன்னா நகை வந்து பார்த்தீங்கன்னா நகை அந்த குற்றச்சாட்டை வந்து கேட்டால் பொய்யா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேணா இந்த ஐநூறுரூவா நீ என்கிட்ட கேட்குறியா, நான் யார், இந்த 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 கோயிலுக்கு எத்தனை வருஷமாக நான் வந்துட்டு இருக்கிறேன், எனக்கு எவ்வளோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கே செல்வாக்கு இருக்குது இப்போ தெரியுமா, எனக்கு தமிழ்நாடு முழுவதும் எவ்வளோ செல்வாக்கு இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த ஈகோவில் தான் வந்து கேட்டால் அந்த புகாரே கொடுக்கப்பட்டிருக்கும். இல்லைன்னா உண்மையிலேயே அவன் நகை ஒருவேளை இவங்க வச்சிருந்து அந்த நகை திருடுன்னு கேட்டால் இவ்வளோ அடி வாங்கிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ சித்திரவதை அனுபவிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவன் வந்து மறைக்க வேண்டிய அவசியம் இல்லை. பொதுவாகவே உங்களுக்கு தெரியும்னு கேட்டால் வந்து இந்த மாதிரி உண்மையாக திருடினாங்கன்னா அந்த அடி உதவி தாங்காமல் ஒரு கட்டத்தில் வந்து சொல்லிடுவான். இது வந்து நான் என்னுடைய பார்வையில் நான் சொல்கிறேன், இந்த நகை திருட்டுன்றது வரைக்கும் அது கண்டிப்பாக அது பொய்யா தான் இருக்குன்றது எனக்கு சந்தேகம், மிகப்பெரிய சந்தேகமாக இருக்குது.
இப்ப இதுல பாத்தீங்கன்னா இந்த கார் சாவி வந்து மூன்று பேருடைய கை மாறுகிறது அப்படின்னு சொல்லி அவங்க இந்த வீடியோவில தெரிவிக்கிறாங்க. அப்படின்னா இந்த கேஸ்ல இருந்து தப்பிப்பதற்காக இவங்க இது போன்ற கருத்துக்களை இப்ப முன் வைக்கிறாங்களா?
சார் நல்லா தெரியல சார், உள்ள நகை இருக்குமா? இது சார் இப்படி எடுத்துங்க, முதல்ல ஸ்டார்ட் இப்படி வரும். ஸ்கேன் எடுக்க போகணுமா, ஆனால் நகையை போட்டு வருவாங்களாம். காருக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நகை இருக்குமா, ஆனால் சாவியை கொடுத்துருவாங்களாம். அதுக்கப்புறம் சாவியை வந்து பார்த்தீங்கன்னா தட்டில் வச்சு வச்சுட்டு மறந்து வந்துடுவாங்களாம். என்ன சார் பொம்பளையா? ஒரு நல்ல ஒரு ஒரு பொம்பளை வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கணும், என்ன தான் சொல்லலாம். இப்படியா இப்படி அலட்சியம் வந்து ஏதாவது ஒன்றுத்தில் இருக்கும் சார், ஏதாவது ஒன்றுத்தில் இருக்கும் அலட்சியம். ஒன்று நீங்கள் சொல்லுங்கன்னு கேட்டால் நான் ஸ்கேன் போடுறேன், ஸ்கேன் ஹாஸ்பிட்டல் ஸ்கேன் பண்ணுறது ஞாபகம் இல்லாமல் நான் நகையை போட்டுன்னு வந்துட்டேங்க, அதனால் அந்த நகையை வந்து நாங்கள் வந்து கழட்டி வச்சோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கார் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே பூட்டிட்டு போனோம், அந்த பூட்டை உடச்சி அந்த கார் டோரை உடச்சி வந்து எடுத்துகிட்டு போய் நான் சொன்னால் அதில் ஒரு லாஜிக் இருக்குது. நகை வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கு நகை போட்டு போன அவசியம் இல்லைன்னு எல்லாருக்கும் வழக்கமான ஸ்கேன் கிடைக்கும் எல்லாரும். அதுவும் உங்கள் டாக்டர் வேறு, அது எந்த டாக்டர், டுபாகூர் டாக்டர்னு சொல்கிறாங்க, ஒருத்தர் படித்த டாக்டர்னு சொல்கிறாங்க. அது செகண்டு. உங்களுக்கு தெரியும், நீங்கள் வீட்டிலே என்ன சொல்லி கேட்டால் நகையெல்லாம் போடாமல் தான் நீங்கள் கூப்பிட்டு போவீங்க. ஏன்னா நீங்கள் வெறும் ஹாஸ்பிட்டல் தான் போகிறீங்க. அதுக்கப்புறம் அங்கே நேரமாகும் போது கேட்டால் நம்ம கோயிலுக்கு போகலான்றது அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணிருக்கீங்க. நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போது ஹாஸ்பிட்டலுக்கும் போகணும் கோயிலுக்கும் போகணும் சொல்ல முடியும் சொல்லி ஒரு முடிவாக இருந்ததுன்னு கேட்டால் நீங்கள் இப்போ நகையை போட்டு வருவீங்க. நீங்கள் கிளம்பும் போது ஹாஸ்பிட்டல் கிளம்புறீங்க, உங்கள் ஸ்டேட்மெண்ட் படி பார்த்தா அங்கே லேட் ஆகுதுன்னு போது கேட்டால் அப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்ற அந்த அப்படி தான் நீங்கள் வந்து அவங்க சொல்கிற ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அப்போ அங்கே போகும்போது அங்கே நான் வந்து சாவியை வந்து இன்னொருத்தர் வந்து மூணாவது மனுஷங்கிட்ட கொடுப்பேன். அந்த மூணாவது மனுஷங்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐநூறுரூவாவில் வந்து பார்த்தீங்கன்னா பேரம் இருக்குது. அதுக்கப்புறம் நான் கார் சாவியை நான் மறந்துட்டேன். எப்படி இருக்குது? ஏதாவது ஒன்று சொல்லணும் சார். இதை மாதிரி வந்து வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை இந்த கதையெல்லாம் ஒருவேளை போலீஸ் கேட்டு கூட எஃப்ஐஆர் போடாமல் இருந்திருக்கலாம். இந்த இவங்க சொல்லக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சில கிளவரான போலீஸ் ஆஃபீஸர் வந்து பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஆரோட நிறுத்திட்டு எஃப்ஐஆர் போடாமல் விடுவாங்க. அது என்னன்னு கேட்டால் அவங்க சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா பொய்யா இருக்குது.
ஒன்றுக்கு ஒன்று வந்து கேட்டால், ஏன்னா அனுபவம் உள்ள போலீஸ் அதிகாரிகள் தெரியும், ஏன் எஃப்ஐஆர் பண்ணா இல்லைங்க அவன் வந்து பொய் சொல்கிறான், அது ஃபேக் கம்ப்ளைண்ட்னு. ஏன்னா இவங்க சொன்னது கதைகள் வந்து கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர் அதெல்லாம் தான் எஃப்ஐஆர் போடாமல் விட்டுருக்கிறார். அதுக்கு பிறகு இவங்க கொடுத்த அழுத்தங்கள் தான் அங்கே இருக்கிற டிஎஸ்பி பெண்டானது. இந்த இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட கேட்டால் இந்த இடத்துல நம்ம அப்பாவின்ற வார்த்தையை பயன்படுத்த முடியா முடியாது. ஆனால் மேலேருந்து ஒரு ப்ரெஷர் வருது. இவங்க போய் என்ன செய்யணும்னு கேட்டால் வழக்கமான பாணியில், இது போலீஸுக்குன்னு ஒரு வழக்கமான விசாரிக்கிற பாணி இருக்குல்ல, அங்கே வந்து இவங்க போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி சாத்தான் குளத்தில் என்ன நடந்தது, இதுக்கு முன்னாடி எத்தனை வழக்குகள் நடந்தது, எத்தனை வந்து போலீஸ்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான வந்து இந்த lackup death விஷயத்தில் வந்து என்ன கன்விக்ட் ஆகிருக்கிறாங்க, இதெல்லாம் அவங்களுக்கு மைண்ட் ஓடலை, ப்ரெஷர் வந்துடுச்சு.
இப்போ பாத்தீங்கன்னா இந்த வீடியோவில் நிகிதா வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோவில் பாத்தீங்கன்னா இப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு, நாம தான் இந்த அஜித் அவர்களுடைய சாவுக்கு காரணமா இருந்திருக்கோம், எந்த விதமான விஷயமும் பேசல இல்லையே.
அது அதுதான் இது இது நீங்கள் கூடுதலாக நான் சொன்னதில் அடிஷ்னலாக ஒரு பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சம் நீங்கள் இந்த குற்ற உணர்வுன்றது வேணாம், ஒரு அப்பாவி இறந்துட்டான்ற அந்த பரிதாப உணர்வுன்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ குற்ற உணர்வு, இப்போ அவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் கேட்டிங்கன்னா எந்த வகையிலையும் நம்மளை வந்து டச் டச் பண்ணாத அளவுக்கு, நம்மக்கிட்ட விசாரணை நெருங்காத அளவுக்கு அவங்க வந்து ஜோடிக்கப்பட்ட வந்து கதைகள் சொல்கிறாங்க. அதுக்கு பின்னாடி யாருன்னா இருக்கலாம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு அப்பாவி இறந்துட்டான்ற அந்த பரிதாப உணர்வு இருக்குல்ல, குற்ற உணர்வு தேவையில்லை, பரிதாப உணர்வு இல்லவே இல்லையே. பாருங்க, அவங்க உட்காந்து பேச பாருங்க, அந்த இதுவே இல்லையே. ஸோ இதெல்லாம் வந்து நான் தான் சொல்கிறேன்ல சார், இங்கே வந்து இதுக்கு பின்னாடி வந்து இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நிகிதாவை கைது செய்தால் அதுக்கு பிறகு அவங்க யார் அசிஸ்ட் எடுத்தாங்களோ அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் பிரச்சனை வரும். அதுக்கு பிறகு அவங்க யார் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெக்வஸ்ட் கொடுத்தாங்களோ அந்த போலீஸ் ஆஃபீஸர் பிரச்சனை வரும். அதுக்கப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்து ஓவரல் ஆர்டர் பாஸ் பண்ணும்போது கேட்டிங்கன்னா அந்த டிஎஸ்பி மாவட்ட காவல்துறை அவங்களுக்கு நெருக்கடி வரும். இப்படி இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறது கேட்டிங்கன்னா இப்போ வந்து என்ன செய்யணும் கேட்டால் ஒரு ஷார்ட்கட்டில் கூட இப்படி இவங்க வந்து முடிக்க பார்க்கலாம். ஆனால் இது வந்து சரியானதாக இருக்காது. முழுமையான விசாரணை பண்ணி, ஆனால் இப்போ ஆரம்ப கட்டத்தில் நம்ம சொல்ல முடியாது, மெஜிஸ்ட்ரேட் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறார் விசாரணை, இது எங்கே போய் எப்படி முடியுன்றதை நம்ம ஒரு யூகத்தில் இப்போ சொல்ல முடியாது. ஆனால் வந்து முழுமையாக விசாரணை பண்ணணுன்ற அப்போ தான் வந்து இருக்கு. குறைஞ்சபட்சம் உங்கள்கிட்ட அந்த பரிதாப உணர்வே இல்லையே. அப்போ அங்கே நகை திருட்டு போனதுன்றதே ஒரு கதை. உங்களுக்கு பிரச்சனை கேட்டால் அவன் ஐநூறுரூவா கேட்டது பிரச்சனை, ஐநூறுரூவா கேட்டு ஐநூறுரூவா வாங்கினவன் சார் வந்து நீங்கள் பாருங்க, ஐநூறுரூவா வந்து உங்ககிட்ட பேரம் பேசுகிறான், அந்த அஞ்சு பேருக்கு போனை போட்டு அவனே சொல்கிறான், இது எல்லாத்தையும் இவங்க சொல்லக்கூடிய கதை பாருங்க. ஐநூறுரூவா வாங்கணும் தெரியும் சார், ஐநூறுரூவா வாங்கிட்டு இவங்க முன்னாடியே வந்து ஃபோன் போட்டு ஐநூறுரூவா வாங்கிட்டேன் அப்படின்னு எல்லாருக்கிட்டையும் ஃபோன் பண்ணி சொன்னதா சொல்கிறாங்க. ஐநூறுரூவா வாங்கினா ஏன் சார் வந்து உங்கள் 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 வந்து நகையை திருடி இருக்கவன் ஏன் வந்து அந்த ஐநூறுரூவா கதையை பேச போகிறான் சொல்லுங்கள்? உங்ககிட்ட பேரமே பேச மாட்டானே. நூறுரூவாயா வந்து நீங்கள் கொடுக்குறத வாங்கிட்டு இருந்தாங்கம்மான்னு சொல்லி கொடுத்து உங்களை அனுப்ப தானே பார்ப்பான். சரி, அப்படியே நீங்கள் உள்ளே போனீங்க, சரி எல்லாம் கூட இருக்கட்டும் சார், அப்படியே நீங்கள் உள்ளே போனீங்கல்ல, உள்ளே போயிட்டு நீங்கள் உடனே முதல்ல என்ன செஞ்சுருப்பீங்க? சாவி கொடுத்துருந்தோம், முதல்ல அங்கே நகை இருக்கான்னு பாருங்க முதல்ல, அப்படி தானே பண்ணும். எச்சரிக்கை உணர்வுன்றது தானே. அப்போ இங்கே எச்சரிக்கை உணர்வு எந்த இடத்துலையுமே உங்களுக்கு இல்லை. எஃப்ஐஆர் போடாமல் இருக்கிறதுக்கு காரணமே அங்கே யாரோ ஒரு கிளவரான போலீஸ் ஆஃபீஸர் இருந்திருக்கிறாரு, அதை இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டு இவங்க கிட்ட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துட்டு தான் எஃப்ஐஆர் போடாமல் விட்டுருக்குறாங்க. முதல்ல நம்ம அதை பேசணும். அதுக்கு பிறகு ஏற்பட்ட ப்ரெஷர் தான் காரணம்.
இப்போ இந்த இந்த நிமிஷம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து லோக்கல் போலீஸ் வந்து ஒரு கேள்வி வரல, நீங்கள் எஃப்ஐஆர் போடாத விட்டது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு புகார் வாங்கினாலே எஃப்ஐஆர் போடணுன்றது.
ஓகே,
ஆனால் நீங்கள் சிஎஸ்ஆர் கொடுக்கணும். இங்கே பல பேர் வந்து சாதாரண மக்கள் போய் சிஎஸ்ஆர் வாங்குறதுக்கே பெரும்பாடு பண்ணணும். இவங்களுக்கு சிஎஸ்ஆர் கொடுத்துருக்காங்க. அப்போ இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் போடலைன்ற பிறகு தான் இவங்களுக்கு என்ன இந்த இவங்களுக்கு ஒரு ஈகோ வந்திருக்கு, எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கல. அப்போ அடுத்த கட்டம் இவங்க ப்ரெஷருக்கு, அதுக்கப்புறம் தான் இவங்க ப்ரெஷருக்கு போயிருக்கிறாங்க.
பல்வேறு முக்கியமான தகவல்கள் செய்திகளை நம்முடைய உறவுகளுடன் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி சார்.